ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா மீனை பிடிச்சி ஃப்ரெண்ட்ஸோட நல்லா வகையாக சமைச்சு, அதாவது வந்து எண்ணெயில் போட்டு தவாவில் போட்டு மீனை வறுத்து வேறு லெவலில் வந்து சாப்பிட போகிறோம்.
ஏதாச்சும் இருக்கணும்டா.
ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா வலை வந்து விட்டுட்டோம். வலையில் ஏதாச்சும் மீன் ஏதாச்சும் சிக்கிருக்கான்னு பார்க்கலாம். மீன் சிக்கிருந்துச்சு அப்படின்னா நம்ம இருக்கிறது 4-5 பேர் இருக்கும்.
அப்படி அங்க போனாவா?
5 பேர் இன்றைக்கி வச்சு இன்றைக்கி ஒரு புடி எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்ல முடியுமான்னு தெரியல.
இங்கே என்ன ஒரு மாட்டிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். சொல்லுவான்.
வந்தீங்கனாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க பாருங்கள், உங்கள் வலையில் வந்து ஒவ்வொரு வலையில வந்து என்ன மாட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்க்க போகிறேன்.
ஒன்று கூட மாட்டலையா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பார்க்கலாம் வாங்க. தண்ணியில் இறங்கி பிடிச்சி கேமரா பிடிச்சிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
சரி, அதை மாட்டின மீனாச்சும் மாட்டி வச்சிருக்கோம்
It's okay, வேறு லெவல் பண்ணி இன்றைக்கி ஒரு சண்டே வேறு லெவல் நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம்.
வீடியோக்காக. அது எனக்கு என்ன தெரியும், ஒரு நம்பிக்கை தானே இருக்குன்னு.
சரி வாங்க, ஏதாச்சும் மாட்டிருக்கா? ஃபுல்லாக வலையை அதிகமாக வந்து இந்த ஏரியில் வந்து விட்டுருக்கோம்.
இல்லை, போக போக ஆழமா போகுது.
நம்ம சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட வெயில் காலம் வந்தனால தண்ணி வந்து அளவுக்கு ரெடியூஸ் ஆகிட்டு இருக்கு. மீன் வந்து ஈஸியாக வந்து பிடிக்க முடியுது. எல்லாருக்குமே ஒரு நாள் 2 நாள் தான் லீவு.
இல்லையா?
ஸோ வந்து இன்றைக்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் பிளான் பண்ணி மீனை பிடிச்சிட்டு இன்றைக்கி வேறு லெவல் என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
நீ அவர் நைட்டுக்கு வேற பிளான் பண்ணிக்கிறாரு. இதை நம்பி
சரி வாங்க, இந்த வலையில் பாருங்க பாருங்க, ஏதோ மாட்டி இருக்கு போல இருக்கு. அங்கே பாருங்க, நம்ம ஊரில் வந்து கெண்டை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்பி
மேக்ஸிமம் எல்லார் ஊர்லையும் எந்த மீன் இருக்கோ இல்லையோ, இந்த கெண்டை மீன் மட்டும் கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முள்ளாக தாங்க இருக்கும். அந்த மீன் ஃபுல்லாக முள்ளாக தான் இருக்கும். ஆனால் தவால போட்டு வறுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு சம்பவம் வேற மாதிரி இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த பை ஃபுல்லாக ரொம்பிட்டு அப்படின்னா வேற லெவல் ஜாலியாக தான் இருக்கும். சரி வாங்க, அப்படியே வந்து அப்படியே போய் பார்க்கலாம்.
நம்பி
வலையில் ஃபுல்லாக இருக்குங்க. மேக்ஸிமம் எல்லா ஓரளவுக்கு நல்லா வந்து மாட்டிருக்கு. இன்னைக்கு நல்லா புடி இருக்குங்க நமக்கு.
நல்லா மாட்டிச்சோ.
ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஒரு நாள் நல்லா அப்படி மீனை பிடிச்சி வறுத்து சாப்பிட்டு என்னத்தை சொல்ல போங்க. ஆல்ரெடி வந்து மீன் ஓரளவுக்கு வந்து பிடிச்சிட்டோம். இன்னைக்கு தேவையான பொருள்
என்ன பண்ணுவ? பெரிய தட்டை தான் எடுத்துன்னு வருதுடா.
நான் தேய்க்கிறதாங்க இது இல்லை.
சரி விடு, போதும், அது போதும்.
நான் கலக்கத்து மாதிரி நீ கை விட்டு கலக்கினா.
என் கை மட்டும் எரியணும். இவர் இது யாராச்சும் வாரி வாரி கொட்டுறாரு, கேட்டால் என் கை எரியறதுக்கு இது பண்ண.
நான் அப்படி இல்லை, இது பாரு, என் தோலெல்லாம் நிறைய பீசுனுக்குது. அதெல்லாம் எரிச்சு நாளைக்கு வரையும் எரியுது அப்படி.
சரி, அந்த முட்டை ரெண்டு எடுத்து வருஷம் விடுதுல, அதிலே தான் கயிறு வேணும்டா.
எதில் கரெக்டாக இருக்குண்ணா.
சரி, ரெண்டு வெங்காயமும் ரெண்டு தூக்கின்னு வந்துடுறேன். வெங்காயமும் எலுமிச்சம்பழம் ரெண்டு எடுத்துன்னு சூப்பராக
வெங்காயம் எட்டு எலுமிச்சம்பழம் எட்டு வந்துருக்கு தானே?
ஆ ஒன்று
எத்தனைக்குது?
எலுமிச்சம்பழம் ஒன்று இருக்குது.
அத்து ஊத்தார.
இன்னொன்று கூட எடுத்துருக்கலாம்ல.
இது ஒன்றுக்கு ஒன்று.
அது என்ன தயிர் அது?
நான் பீஸ் பண்ண
இல்லை இல்லை, ஹோட்டலோட
டேய் என்னடா அப்படி இருக்கு?
ஏன்னா அப்படி என்னன்னா போடா.
டேய் அது வேணாம், டேய் போடா.
என்னண்ணா எங்க இருந்தது அது?
அது
பழசுடா,
எங்க இருந்தது?
நீ நக்கிக்கோ போ.
நம்ம வண்டியில் இருந்தது.
வேணாம் வேணாம்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? அடா காது முக்காந்த டேய்
ஸோ இதுவே ஒரு நேரத்தில் வரும்.
ஒரு நாள். அடா பாவி, இதை அடுத்து வேற பிளான் பண்ண போறியா?
சாப்பிட்றதுக்கு உதவும்.
மாமா இவன் திருந்தல மாமா, இவன் திருந்தவே இல்லை,
அந்த வேர்டுக்கு எவ்வளோ அர்த்தம் இது தெரியுமா மாமா? எவ்வளோ திருந்தல மாமா.
இவன் திருந்த மாட்டான் மாமா இவன். ஏ போல போல இன்னும் இன்னும் இன்னும்.
ஒன்று போதும், பாதி போதும், பாதி போதும், பாதி போதும்.
ஏ வேற வேணா ஏன்னா காயம் தான் அறுத்து போடுங்களா அதில். நுங்கு கொஞ்சம் அறுத்து போடுறான்.
ஏழு ஏழு
ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்.
ஏழு அதான் டிஃப்ரெண்டாக போட்டு கொளுத்தி விட்டுறலாம்.
எப்போ லெமனே போட்டிருப்பீங்களா?
ஏழு அது
ஆ இப்போ போ, அந்த நுங்கு கொஞ்சம் அறுத்து போடு.
வா வறுத்துடலாம்.
ஆ
கொஞ்சம் சாம்பிள்.
நல்லா ஊற்றி கலக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம்டா. ஒரே மாதிரி சாப்பிட்டுன்னு.
என்ன என்ன
முட்டை ரெண்டு
முட்டை 2. செய்ய தேவையான பொருட்கள்.
உப்புடா. ஓய்யோ
அதான் சரி. புளுக் புளுக்.
ஏய்
அதான் சரி.
ஏலே ஏலே குமாரு
உப்பு போட்டியா?
நாய் சாப்பிட்டுக்கோ. உப்பு இதை போடுறேன்.
ஏதோ போட்டானே.
ம் போதும் போதும் போதும்.
இப்போ ஃபர்ஸ்ட் கீழே போட்ட அப்புறம் செகண்ட் எவ்வளோ தெளிவாக ஊத்துறா பாரு.
இதை ஃபர்ஸ்ட் இல்லை.
நான் இல்லை, நான் இப்படி நம்ம நாட்டுக்கோழி மூட்டை மாதிரி இப்படி தட்டினேன் பாரு, பட்டுன்னு
உப்பேறா உப்பேறா உப்பேறா.
அதான் உப்பு கொண்டு வரல தானே.
எட்டுன்னு வந்தேன். எட்டுனா என்னண்ணே எவ்வளோ இன்னும் போட்டுக்கணும்?
என்ன கீழே வச்சு கொடுத்துட்டீங்க?
தூரம் கல்ல.
கல்
ஏய் தூள் பண்ணாத அப்படியே.
இந்த ராகுல்,
கல்லு தானே, அதை பக்கத்தில் இருக்க எடுத்து போடு.
நான் அப்படியே வாய்ஸோட போறீங்களா இல்லை
ஆமாம், இப்போ பேசுறதெல்லாம் அப்படியே வரும். விஜய் இப்போ பேசுவோம் பாரு.
இதுரா இதில் வச்சு தூள் பண்ணுறா?
நண்பர்களே
நண்பர்கள் எதை காட்டு பையிட்டு பார்த்துக்கிட்டு இல்லாத படுற பாடு இருக்கு பாரு. அதுதான் சொல்லுவேன்.
இன்னைக்கு ரிலீஸு. ஆ சொல்லு சொல்லு. என்ன அந்த கலர் ஆயிடுச்சு அது?
நான் எனக்கு தெரிஞ்சு பத்தாது. நான் மசாலா
போ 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 போ.
பத்தனா உனக்கு தண்ணி அச்சு ஊத்துவிடு.
இதெல்லாம் சூப்பராக சரியாக போதும்.
இன்னொரு மாவு போட்டுக்கலான்றேன்.
அது
ஆஹா இது சரியாக போகும்,
இது எல்லாத்துலையும் இவ்வளோ மீன் இருக்குடா விஜய், எல்லாத்துலேயும் இறங்கணும்ல.
நான் அன்னைக்கு பண்ண மாதிரி அது மசாலாவே பத்தல அன்னைக்கு.
எல்லாத்தையும் சரியாக போகும்.
அன்னைக்கு லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு நல்லா போட்டோம், அதுக்கப்புறம் சரியாக பத்தலை பார்த்தியா?
ஆஹா, அன்னைக்கு இல்லை, அதுக்கப்புறம்
என்னை விட்டு சாப்பிட்டீங்களா?
ஏ அது நல்லா தானே இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுன்னா மசாலா பத்தலைண்ணா.
பாவிங்களா, என்னை விட்டு சாப்பிட்ருக்கீங்களா?
லாஸ்ட்டாக தான் பத்தலை, ஃபர்ஸ்ட் லுக் நல்லா தானே இருந்துச்சு.
ஏன் அது நுங்கு இருக்குமாடா அதில் கொஞ்சம்?
ஏ நூறு தூளாச்சா பாரு.
ஏடா இருக்காதா?
ஏ தூளாச்சாடா
அவன் நுங்குல நசிங்கிறான் உப்பு.
தூளாச்சா போடு.
போதும் போதும் போதும். நான் மீன்ல உப்பு இருக்கும்.
அவ்வளோ உப்பா? விஜய் நக்கி பாரு.
கல்லு கல்ல தான் நிற்கும். அப்படி தூளு எனக்கு கல் மேலே வச்சு என்ன? ஏய் எதுக்குடா தண்ணி ஊற்றினுக்கிற?
அதை ஏடா ஊத்துற?
கல் மேலே வச்சு போதுடா.
அதை ஏடா ஊத்துற?
செவனா பூத்துட்டேண்ணா.
இது இது எதை ஊத்துறா பாரு, எதை ஊத்துறா பாரு.
என்ன அந்த முட்டை கொஞ்சம்.
ஏ இன்னும் 2 4 முட்டை இருக்கே, 6 முட்டை இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு.
ஆமாண்ணா,
அது தனியாக வச்சுக்கலாமா? இல்லை இல்லை இப்போ நாக்கு வருதுல, அப்படியே அது மீன் அதை போட்டுக்குள்ள அப்படியே வயல் போடுவேன்.
தனியாக இல்லை, அப்படியே தவா மேலே போட்டேன். சரியா வாங்க, சரியா வா, இப்படி வா.
என்ன
ஏன்
ஜெய்
நீ டேஸ்ட் பண்ணுறப்ப
என்ன பண்ண போறானா அவன்? அவன் டேஸ்ட் பண்ண பார்க்க
எங்கண்ணா?
உப்பு எப்படி பாரு.
சொல்றியா?
நானோ
நோ நோவா எப்படி இருக்குதுன்னு கேட்குறான்.
உப்பு எப்படி இருக்குது? உப்பே இல்லை தானே?
உப்பு சிறப்பு நம்ம மீனில் வரும்.
கூட எனக்கு கூட அந்த விஜய்.
ஏறா. ஏறா ஏறா மண் இதில்.
இல்லை, என்ன கரெக்டாக இருக்கு. ம், ஓகே.
போதுண்ணா.
லைட்டாக உப்பு.
மீனில் ஒன்றும் உப்பு வரும்.
மீனில் வேறு உப்பு இருக்கா?
ஆ.
என்னடா புது கதையை விட்றீங்க?
லைட்டாக லைட்டாக.
நிஜமாக தானே.
ஆ.
இன்னும் கொஞ்சம்.
பிள்ளைங்க விழுந்துச்சு பாருண்ணா.
இளநீ கொஞ்சம் ஊற்றினா விஜய் எப்படி வச்சிருக்கோம்? சப்போஸ் இளநீ ஊற்றுனா
அதே அது என்ன போதும் போ போ.
வீடியோ வர்றதுனால வாயத்தரக்கு பண்ணுறீங்களா?
ஒரு ஏழை எடு. அந்த ரெண்டு இலை எடுத்து எப்படி விட, அந்த ரெண்டு எடுத்து எப்படி விட. ஏய், உப்பு கரெக்டாக மட்டும் நான் செக் பண்ணிடு.
மொட்டை இருந்தானே.
ஏன் எடுக்கணும்?
இல்லை, கரெக்டாக கரெக்டாக இருக்கு உப்பு. ஏன் முருகா, இவனுங்க எப்போ செய்வாங்க தெரியலையா? விஜய் அப்படி இங்கே பாரு, ஜூம் இப்படி வரும்.
சூப்பரு. ஆ, ஒன்று பண்ணு. இந்த இது பண்ணிட்டு.
சரி, அந்த மீனை பிடிக்கும் போது ஒரு வீடியோ எடுத்துக்கலாம். அப்போ மட்டும் இருந்தா.
இப்பயும் தான் இப்போ பிடிக்க பாரு, பிடி.
ம், ஓ, அது இப்போ பிடிச்சா கூட அதை அப்படியே அதில் கட் பண்ணிக்கலாம்.
ம்.
நல்லா இன்னும் நல்லா இறங்கணும்டா.
ஆண்ணா.
அவ்வளோதானா? அவர் அந்த வெள்ளை வெள்ளை அப்படியே தெரியுது.
என் பேண்ட் அங்கே எங்கே கருத்துணி மாதிரி அங்கே எங்கேயோ.
அங்கதானே இருக்குது.
என்னது கருத்துணியா?
பேண்ட்டு.
பேண்டா? இன்னைக்கு ஒரு புடி. எல்லாரும் ஒரே மாதிரி அந்த வீடியோவில் பண்ணாங்க தெரியுமா விஜய்? எல்லாருமே ஒரே மாதிரி பேசிக்கிட்டு அப்படி பண்ணால் வேற மாதிரி இருக்கும்.
ஊக்கு இருக்குதா? ஊக்கு என் ஜோப்பில் இருந்துச்சு, காணுமே.
என்ன உப்பு?
பாட்டில் ஓப்பன் வாட்டர் பத்திரத்துக்கு.
நான் இதுலயே
இந்தா.
இல்லையா?
வாங்க.
உப்பு மிளகாத்தூள் ஒரு எண்ணெயில் ஒரு டப்பா ஒரு இதில் வாட்டர் கண்ணை கலக்கிக்க.
நல்லா இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடுவோம், நல்லா இருந்தா விஜய் கொடுத்துருவோம்.
நோ, அதெல்லாம் வேணாம் வேணாம். ஆ, இந்த இப்போ தான் இதெல்லாம் இதில் வைக்கிறீங்கள, அதிலே கலக்கிக்கலாம். இல்லை, அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
இதான் நல்லா.
ஆ, ஒன்று ஒன்றா போகிறதா?
உன் இஷ்டத்துக்கெல்லாம் பேசக்கூடாது மிஸ்டர்.
டைம் ஆகும்டா.
டைம் ஆகுதுன்றதுக்கோசரம் அப்படியே வாரி வாரி போட்டு சாப்பிட்றியா?
பண்ணி தின்ட்டு தான் நீ.
இப்பயே சாப்பிட்டுட்டா?
சாப்பிடு. என்ன வேணுன்ற நீக்கிறத
ம்.
சுட்டு சாப்பிட்டது
பார்த்தா
ஆ,
நல்லாவே இல்லைண்ணா.
உனக்கு என்ன வேலை இருக்குது?
ஏ சுட்டுவா சாப்பிட்டீங்களா?
சுட்டு சாப்பிட்டீங்களா?
அப்படியா?
அது பச்சைக்கறி நல்லா இருக்காதுண்ணா, தீஞ்சு மாதிரி
சுட்டு நல்லா இல்லை.
ஆ, அது எங்கே அது சுட்டு சாப்பிட்டது?
இருக்கும்.
தூக்கி நாய்க்கு போட்டேன்.
பாரு, தலைமுறை ஆக்கிட்டீங்க அதை.
ஒரு மாதிரி என்ன சாப்பிட்டு பாருண்ணா, சுத்தமாக ஒரு பீஸ் கூட சாப்பிட முடியாது.
ஆ,
இப்போ இது இப்போ சுட்டா நல்லா இருக்கும்.
ஆ, அப்படி சுட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்படியே ஓட்டு ஓட்டியாக போட்டுறியா? தாத்து வரணும்.
நாலு போதும்டா.
நல்ல சொல்லு, அப்படியே எடுத்து. டைம் ஆவாடா வரத்துக்கு.
ஏ ராஜா வாங்கடா, வாங்க சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க. எவ்வளோ கிடைச்சிருக்கு? 1 கிலோ இருக்குமா? அந்த சைடு அதிகமாக இருந்துச்சா? கொண்டு வா, இந்த கொண்டு வா. ஓ இது அதிக பெருசு பெருசாக இருக்குடா.
சூப்பர்ரா. வை வை, பார்த்து வெளியே வந்து பாரு.
ஓ
அப்படியே ரெண்டு மூணு மீன் போயிடுச்சு.
இல்லை இல்லை, அது என்ன இல்லை, எடுத்து எடுத்து போட்டு.
எடுத்து எடுத்து கையில் எடுத்து மேலே மண் விட போகுது. போட்டுடா, அந்த பையில போட்டுடா.
இந்தா விட்டு வா.
ஏய் போடா.
அப்புறம் நான் வச்சு போயிடுச்சுன்னா
அந்த பையில போட்டு வைடா.
போடா.
நானா போடா.
தெரியலையே. ஏ ராஜா வாங்கடா சாப்பிடலாம்.
வந்துடுவானுங்க. சொல்ல வந்துடுவாங்க.
தாய் முள்ளு மேலே தள்ளி விட்டான்.
அப்படியே
ஏறிச்சானா?
இல்லை சீக்கிரம் எடுத்து போ.
ஏன்னா அடுப்பு எரிஞ்சாதானே ஸ்மெல் வரும்.
ஆ
அடுப்பே இது இல்லையா?
தீதா தெரியுதா இல்லையா? தீருது.
போனேன்.
டேய் மழை வந்துட போறா.
மழையிலே போடுறதான். மழை காத்து வீசுதே. No, no, no.
நீ ராஜா நீ அந்த சைடு வந்துடுறா. ஏன்னா வாட்டமாக உட்கார்றா, இப்படி வந்துக்கோ.
நான் நல்லா இருந்தா கூட எடுத்துக்கலாம். காட்டுவாசி மாதிரி இருக்கிறேன்.
யாரு
ஆமா.
நான் தான் ஒரிஜினல் காட்டு வருஷமா இருக்கிறோம்.
நாங்கள் மட்டும் நாங்கள்லாம் என்ன அமெரிக்கன் சிட்டிசன் மாதிரியா இருக்கோம்?
ஏடுறா.
இது
அது எடுக்கிறது இல்லை, வேப்பங்குச்சி இது இருக்குதா பாரு. இது எரி வருது தான்.
இதே வேணாம், பின்னாடி பாரு.
அந்த மாங்காய் இது உடனே பரவ ஒன்று ஓடுறா.
டேய், இதுலயே கொஞ்சம் உடனே பார்த்தாங்க.
இதே வேணாம்.
சரி, அங்கே மாங்காய் இருக்குது பாரு, இது எரியல.
டேய் வாங்கடா சாப்பிடலாம்.
நீ சாப்பிட்றீங்க, நான் சாப்பிட போகிறேன்.
ஆ பா, நம்மகிட்ட வாசனையே வேற மாதிரி இருக்குடா ராஜா.
வாசனை இப்போ வருது.
இப்போ வருதுல்ல?
எதெல்லாம் திருப்பி பாட்டீங்க?
புரியல.
டேடா உப்பு அது எட்டுன்னு வந்து கொடுத்துட்டோம், உட்கார்றா ஒன்று.
எதுனா?
பா, என்ன டேஸ்ட்டு, வேறு லெவலுங்க. நம்ம ஏரியில் மீனை பிடிச்சி தவால வச்சு வறுத்து சாப்பிட்ற சுவை இருக்கே, இந்த சுவை வேற மாதிரி. இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸோட செம்ம என்ஜாய்மெண்ட்டு, டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டுங்க. பா, அப்படியே நாக்கில் எச்ச ஊறுதுங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் 4 பேர் 3 கிலோ பிடிச்சிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இவர் தாங்க சமையல்காரரு, இவர் தாங்க இன்றைக்கி சமையல் பண்ணி நம்மளுக்கு கொடுத்தாரு.
இப்போ பார்க்குறேன்.
பா, வேறு லெவல். இன்றைக்கி செம்ம ஃபன்னாக இன்றைக்கி போச்சுங்க.